அஸ்ஸலாமு அலைக்கும் ரெஸ்பெக்டட் வியூவர்ஸ். இந்த இடத்த பாருங்கள் எப்படி சரிவு வந்தீங்கன்னு சொல்லி. இந்த இடம் எங்கேன்னு கேட்டால் இது வந்து நாவலப்பிட்டிலேருந்து கொத்மலை ரோட்டில் வந்து அப்படியே வந்து தவளந்தென்னை வந்து தவளந்தென்னைலேருந்து நுவரெலியா போகிற ரோட் தான் இது. அதில் தவளந்தென்னைக்கு முந்தி இருக்கிற இடம் தான் இப்படி இருக்குது. எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டீங்கன்னு பாருங்கள், ஃபோனில் காட்ட இல்லாத அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து ஃபோனில் சும்மா சின்னதாக விளங்கினாலும் எனக்கு வந்து இருக்கிற கல்லுகளோட சைஸை பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு சுபஹானல்லாஹ். இந்த கல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரூம்களோட சைஸ் இருக்கும். இது மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இந்த இடத்துல வாயில் சொல்ல இயலாத அளவுக்கு வந்திக்குதுண்டா. எல்லாம் எப்படி வந்துச்சின்னு கற்பனை கூட பண்ணி பார்க்காத இடம். அங்கே நீங்கள் தூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு மலை, அந்த மலையிலேயும் தான் இப்படி தான் நீக்குது. இங்கே நீ பாருங்க, இந்த கல்லெல்லாம் அவ்வளோ பெரிய பெரிய கல், நிற்கிற கல்லெல்லாம் இந்த கல் இந்தா அங்கிட்டு போக போக இந்த மாதிரி கல் வந்து அவ்வளோ இருக்குது. இந்த கல் அவ்வளோ பெரிய கல். இதெல்லாம் எப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக இப்படி ஒரு கல் ஒன்று பிறண்டு வாரண்டு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு உறுதியான ஒரு மண் சரிவுன்னு சொல்லி பாருங்க. அப்போ இந்த மாதிரி கல்லை பெரட்டுற அளவுக்கு இந்த மண்ணுக்கு சக்தி ஒண்டிக்குன்னு சொன்னால் எதிர்பார்க்காத அளவுக்கு உடஞ்சிக்குது. அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னால் நாங்கள் என்னத்தான் நாங்கள் அப்படி பில்டிங் கட்டுறோம் இப்படி பில்டிங் கட்டுறோண்டு நாங்கள் எவ்வளவு தான் எங்களோட ஃபுல் நாளையும் நாங்கள் செலவழித்து நாங்கள் சம்பாரித்து மாடா மாளிகை கட்டினாலும் அல்லாவுக்கு இதெல்லாம் ஒரு செகண்ட் வேலை. இது வந்து அதிகமான இடத்துல இன்றைக்கி பேசப்படுது. உலக அளவில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அல்லாவுடைய சோதினை அல்லாவுடைய சோதினைன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னைய பொறுத்தாலும் நான் இது வந்து அல்லாவுடைய சோதனையாக வந்து பார்க்கல, இது இறைவனுடைய ஒரு தண்டனையாக தான் நான் பார்க்குறேன். அந்த தண்டனை எப்படின்னு கேட்டால் அல்லாஹ் ஒரு சாதாரணமாக 100க்கு ஒரு 2 வீதம் 5 வீதம் 5 அதெல்லாம் தந்திருக்கிறான். கூடிய சீக்கிரம் நீங்கள்லாம் திருந்திருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓன் ஒன்று பண்ணின மாதிரி இருக்குது. ஏன்னா போகிற போகிற இடத்துலலாம் இந்த மாதிரியே இடிஞ்சு விழுந்துருக்குது. வாயால் சொல்ல இல்லாத அளவுக்கு கோச்சி ரோட்டையெல்லாம் கொடிகள் மாதிரி தொங்குது. கோழி ஃபார்ம் எல்லாம் கிட்டத்தட்ட எங்களோட வீட்டுக்கிட்ட ஒரு கோழி ஃபார்ம் 6000 கோழி, 6000 கோழி அவ்வளோ பெரிய ஒரு ஃபார்ம். அந்த ஃபார்முடைய பொறுமதி மட்டும் கிட்டத்தட்ட 6 கோடி 7 கோடி. எனக்கு தெரிஞ்ச கடைகள் 45 கோடி 18 கோடி அப்படின்னு சொல்லிட்டு அரிசிகள் எல்லாம் வந்து தண்ணி பட்டு வெளியே அப்படியே அடுக்கி வச்சு. அப்போ ஏன் எனக்கு தெரிஞ்ச ஏன் இறைவன் இப்படி ஒரு தண்டனை சாதாரணமாக இப்படி ஒன்று தந்திருக்கிறான், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் தான் முஸ்லீம்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எங்களோட சமுதாயம் யூதர்களை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் பின்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கட்டாயம் ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயமா நாங்கள் வச்சாலும் அதை யோசித்து பார்க்கணும். ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம், யூதர்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் தண்டனை கிடைச்சிச்சோ அந்த தண்டனைக்கு நாங்களும் உண்டாயிருவோம் அப்படின்னு சொல்லி தான் அது அர்த்தம். ஸோ அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் தான் இன்றைக்கி முஸ்லீம்கள் நாங்கள் இவ்வளோ உலக அளவில் இருந்தாலும் அல்லாஹ் இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் முஸ்லீம் முக்கியமாக முஸ்லீம்களுக்கும் குர்ஆன்னு சொல்லி ஒரு இறை வேதம், கடைசி வேதம், அல்லாவால் பாதுகாக்கப்பட்ட ஒரு வேதம், முழுமையான ஒரு வேதம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அதில் என்ன சொல்லிக்குது, அதில் நாங்கள் எடுக்கக்கூடிய பாடங்கள் என்ன, உண்மைக்குமே இந்த உலகத்தில் என்னத்தான் நடக்குது, உதாரணத்துக்கு பலஸ்டைனில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த குர்ஆனின் அடிப்படையில் வந்து எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேர் விலகி சொல்கிறாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. நாங்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னு பார்த்தா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க 73 கூட்டத்துக்கு பிரிவுன்னு சொன்னாங்க. பிரிவு நூண்டு சொல்லாட்டியும் பிரிவுன்னு சொன்னாங்க. அதில் 72 கூட்டம் வழிகெட்ட கூட்டம், ஒரு கூட்டம் வந்து சுவனத்துக்கு செல்லுன்னு சொன்னாங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இங்கே கூடிய இந்த ஃபிர்காக்கள் எல்லாமே 72 கூட்டத்துக்கு வந்து பிரிஞ்சு கொண்டு அவங்க அவங்களோட கூட்டம் அவங்க அவங்க சரின்னு நினச்சி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இங்கே நரகத்துக்கு போகிற கூட்டம் யாருன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்க அவங்க நினச்சி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதில் சொர்க்கத்துக்கு போகிற ஒரு கூட்டம் இருந்தாலும் அதிகமாக நரகத்துக்கு போகிற ஒரு கூட்டமும் ஈக்குது. இந்த மாதிரி விஷயத்துங்களை நாங்கள் யோசித்து பார்க்கணும். அதன் அடிப்படையில் ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் யூதர்களை பின்பற்றுவாங்கன்னு சொன்னால் அவங்களும் பிரிஞ்சு தீனையும் பிரித்தாங்களோ அதே நிலைமையில தான் இன்றைக்கி முஸ்லீம்கள் அரபுகள் தானும் பிரிஞ்சு தீனையும் பிரித்து அதை மன்னராட்சிகளாக பண்ணிக்கொண்டு ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய சொத்தையும் குடும்ப சொத்தாக மாற்றிக்கொண்டு முஸ்லீம்கள் வந்து சிறுபான்மையாக வந்து வாழ வச்சு அதில் பல அநியாயத்துக்கு அவங்க உள்ளாக்கப்படுறாங்க. அந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு ஒட்டுமொத்தம் அதாவது அரபு தீபகற்பத்தில் இருக்கக்கூடிய இந்த எண்ணெய்களை வந்து குடும்ப சொத்தாக மாற்றி அவங்களுக்கு ஏதோ அவங்களோட அரசாங்கத்துக்கு மட்டும் எல்லாம் கொடுத்த மாதிரி ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடையும் சொத்தது. அப்படி இருக்கும்போது அதை முஸ்லீம்களுக்கு வந்து கொடுக்காம என்னென்னமோ செஞ்சு கொண்டு இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து அல்லாவுடைய, அதாவது சொல்லப்போனால் இரு ஹரமைன்னு ஒரு பிஸ்னஸ் பிளேஸ் ஆக்கி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் தான் யூதர்களை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் பின்பற்றுதுன்னு சொல்கிறது. இப்படி முஸ்லீம்களோட ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து கொள்ளையடிச்சிட்டு வெறுமே அப்பாவி முஸ்லீம்களுக்கு ஈச்சப்பழத்தை வந்து கொடுத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. இனி இந்த மாதிரி ஒரு நிலைமையிலேருந்து நாங்களும் அல்லாவிடம் பாதுகாவலை தேடி குர்ஆனின் பக்கம் முழுமையாக திரும்பக்கூடிய ஒரு சமுதாயமாக நாங்கள் திருந்தினு சொன்னால் மட்டும்தான் இந்த மாதிரி வர இறைவனுடைய தண்டனையிலிருந்து எங்களை நாங்களே பாதுகாத்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அதுக்கு நாங்கள்லாம் முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அனாச்சாரங்கள் அதிகரிக்கிற நேரம் கட்டாயம் அழிவுகள் அதிகரிக்கும். இப்ப இந்த அனாச்சாரங்களை பிள்ளைகள் செய்யறது வந்து ஒரு நாகரிகம் மாதிரி. 2000ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் பிள்ளைகள் அதிகமான அழிவுகள். நீங்களும் கூட மறைமுகமான ஒரு காரணம். என்னன்னு விளங்கிக் கொள்ள மாட்டீங்க. அதான் சொல்றேன் பிள்ளைகள், நாங்க பாவம் செய்யற நேரம் பிள்ளைகள், இறைவன் என்ன செய்வான்டா, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை எங்களை கட்டாயம் தண்டிப்பான். நிறைய பேருக்கு இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கை கூட நிறைய பேருக்கு இந்த புதிய ஜெனரேஷனுக்கு இல்லாம போயிட்டு. அதனாலதான் இறைவன் சொல்றான், நீங்க கூட ஆட்டம் போடாதுங்க, நான் என் சக்தியை காட்டுறேன். அந்த மாதிரி ஒரு காட்டின ஒரு சந்தர்ப்பம் தான் பிள்ளைகள் இது. அதனால இந்த சந்தர்ப்பத்துல பிள்ளைகள் உங்களுக்கு ஒன்று ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்து. சும்மா யோசிக்கிற பிள்ளைகள், நீங்க பாருங்க, எங்கட யங் பொம்பளை பிள்ளைகள், உங்களுடைய சேம் ஏஜ் பொம்பளை பிள்ளைகளை பாருங்க. உங்களுக்கு தெரியும், பொதுவா பொம்பளை பிள்ளைகளுக்கு கட்டுப்பாடு கூட. அதுலயும் பிள்ளைகள், நாங்க எல்லா பொம்பளை பிள்ளைகளையும் பேசலாம். ஏன்னா எந்த சமூகமாக இருந்தா எனக்கு உரிமையோட பேசலாம், மத்த சமூகமும் எடுத்துக்கொள்ளலும். நல்லா தெரியும் பிள்ளைகள், எங்கட சமூகத்துல பெண்களுக்கு நிறைய கட்டுப்பாடு இருக்கு. ஃபேஸ் கவர் போட்டு பொம்பளை பிள்ளைகள் ஆடுறாங்க, ஷோல் போட்டு ஆடுறாங்க, சில பேர் ஷோலை கலட்டி வீசிட்டு அரைகுறையாக ஆடுறாங்க. நல்ல விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள், இது பெரிய ஒரு பாவம். இதை யாராவது கட்டுப்படுத்தணும், இந்த பிள்ளை தெரியாம செய்து இந்த பிள்ளைய நாங்க இந்த பாவத்தை இந்த மீட்டெடுக்கணும் பாக்குறோமா? இல்ல. கமெண்ட் பண்றாங்க பாருங்க, சோ கியூட்னு சொல்லி இன்னும் உற்சாகப்படுத்துறோம். பிள்ளைகள் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு ஊர்ல ஒருத்தர் தவறு செஞ்சா அவருக்கு மட்டும் தண்டனை கிடைக்கிறல்ல, அந்த ஊர்ல உள்ள எல்லாருக்கும் தான் தண்டனை கிடைக்கும். இப்ப அந்த பெண்கள்ட்ட இருந்து வெக்கம் கூச்சம் எடுக்கப்பட்டாச்சு. பக்கத்து வீட்டு தாத்தாவோட பேசணுமா? ஆன்லைனுக்கு வந்தா தாத்தா ஆடிட்டு இருக்க நேரம் கமெண்ட் பண்ணீங்கன்னா ரிப்ளை போடுவா. எங்க போயிட்டாச்சு? இது எவ்வளவு பெரிய பாவம். எந்த அளவுக்கு சொல்லி சொன்னா பிள்ளைகள், கல்யாணத்துக்கு முதலே பிள்ளைகள் எத்தனையோ பேர் கற்பு இழந்தாச்சு. எத்தனையோ முஸ்லீம் பிள்ளைகள் சிங்கள பாய்ஸோட ரூமுக்கு போறாங்க. இது தெரியும் நிறைய பேருக்கு. இது யாரும் பேசுறாங்கல்ல, பயப்படுறாங்க பேசுறதுக்கு. பிள்ளைகள், இது கூட ஒரு கோப பார்வையா இருக்கலாம். ஆபாசங்களுக்கு அடிமையாகியாச்சு. உங்களை மாதிரி யங் பாய்ஸ், யங் கேர்ள்ஸ், நாங்க செய்யற பாவத்துக்கு பிள்ளைகள் நெருப்பு மழை பெஞ்சாலும் பிள்ளைகள் நீங்க ஆச்சரியப்பட வேணாம், பெய்யும். அந்த அளவுக்கு நாங்க எங்களை அறியாம பாவங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால பிள்ளைகள் உங்கள்ட்ட நான் கேட்கிறது, நீங்க நன்மை செய்ய வேணாம். ஏன்னா நன்மை செய்ய தெரியாது, நன்மை செய்ய இயலாது. பிள்ளைகள் தீமையாவது செய்யாம இருங்க. ஏன்னா திடீர்னு ஒரு மரணம் வந்த பிள்ளைகள் ரெடியாக இருக்கணும். ஏன்னா அந்த மரணத்தின் பின்னர் தான் பிள்ளைகள் எங்களுக்கு வாழ்க்கை இருக்குது. நல்ல வலை கொள்ளுங்க. இது ஒரு திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக நினைச்சு திருந்த பாருங்க.